வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிராமண சமுதாயத்தில் மற்றும் அனைத்து சமுதாயத்திலும் ருக்வேதம் மற்றும் யஜூர்வேதம் ஆகிய பரம்பரையில் வந்த அனைத்து புருஷர்கள் ஆண்களுக்கும் இனிய ஆவணியாவட்டம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் ஆவணியாவட்டம், அதாவது ஆவணி அவிட்டம் ரிக்யஜுர் உபாகர்மம். யஜுர்வேதக்காரர்களுக்கு மட்டும் சமிதாதானம், காமோகார ஜபம், மகாசங்கல்பம், யஜ்ஞோபவேதாரணம், காண்ட ரிஷி தர்ப்பணம், வேதாரம்பம் ஆகியவை யஜுர்வேத யஜுர்வேதத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மட்டும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆவணியா விட்டம் அன்றைய தினத்திலே இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சகசிர முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும், மகா தங்களது ரிஷிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும், காயத்ரி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும், பஞ்சபூதங்களுடைய கிருபா கடாட்சத்தையும் அனைவரும் பெற்று மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. அன்றைய தினம் ஆவணியா அவிட்டம். இந்த ஆவணியா அவிட்டம்னா என்ன? ஒவ்வொரு வருஷமும் பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது விவாகமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள், அது சிறு வயது முதலாக இருந்தாலும் சரி, நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவாளாக இருந்தாலும் சரி, விவாகமாகாமல் திருமணமாகாமல் இருந்தால் அனைவருமே சமிதாதானம் செய்ய வேண்டும். ஆனால் சிறு குழந்தைகளாக இருப்பவர்களுக்கு இப்பொழுதுதான் உபநயனம் பிரம்மோபதேசம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு பிரதமஸ்ராவணம்னு பேர். அதாவது தலாவணியாவட்டம். அந்த பிரம்மச்சாரிக்கு மட்டும் காமோகார்ஷி ஜபம் கிடையாது. மற்றவா எல்லாரும் காமோகார்ஷி ஜபம் பண்ணணும். அந்த காமோகார்ஷி ஜபத்தை பண்ணுறதுனால என்ன அப்படின்னாக்க, அதெல்லாம் ஒவ்வொரு பலனையும் அந்தந்த பதிவில் போடும்போது சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த காமோகார்ஷி ஜபத்தை பண்ண உடனே ஒரு ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு மகா சங்கல்பம் பண்ணிக்கணும். மகா சங்கல்பம் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்நானம் பண்ணணும். அதுக்கப்புறம் யஜ்ஞோபவிதாரணம். யஜ்ஞோபவிதாரணம் முடிஞ்ச உடனே காண்டரிஷி தர்ப்பணம். காண்டரிஷி தர்ப்பணம் ஆன உடனே வேதாரம்பம். இதை எல்லாத்தையுமே ஒவ்வொரு பதிவு தனித்தனியாக பதிவிட இருக்கின்றோம். ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாகவே போடுறேன். அதனால் அனைத்து யஜுர்வேத பிராமணர்கள் மற்றும் பிராமணர்கள் அல்லாத பூணல் போட்டுக்கக்கூடியவர்கள் யார் யாருன்னாக்க, செட்டியா சமுதாய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் பத்தர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இது வந்து என்னன்னாக்கா, இந்த கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்தில் கூட எல்லாருமே புனல் போட்டுந்தான் இருந்தார். ஏன்னா அப்போ வந்து யாருமே வந்து இந்த என் அதாவது நான் வெஜிடேரியன்னு சொல்லுவாள், புலால் யாருமே சாப்பிடல. அதனால் எல்லாருமே எல்லா விதமான புருஷர்களும் ஆண்களுமே பூணல் போட்டுண்டா. எப்பயுமே அவள் கழுத்தில் பூணல் இருக்கும். அது பிராமணனாக இருக்கட்டும், க்ஷத்திரியாக இருக்கட்டும், வைசியனாக இருக்கட்டும், சூத்திரனாக இருக்கட்டும்.
ஆனால் நாளடைவில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, பிராமணர்கள் மட்டும் இதை வந்து கடைபிடித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதிலும் ஒரு சில பேர் வந்து இப்போ வந்து என்னென்னா பிராமணாலேயே வந்து கொஞ்சம் கம்மியாயிடுது. அது வந்து மனசுக்கு ரொம்பவும் வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா பிராமணாலாக பிறந்துட்டாலே இந்த கர்மாக்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு விட்டு சொல்லியிருக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில். அதனால் தயவு செஞ்சு இனியாவது பிராமணர்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை கடைப்பிடிக்க வேண்டுமாய் உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்குமே இந்த மந்திரம் என்பது ஒன்றுதான். ஆகவே அனைவரும் ஒவ்வொரு பதிவாக இருக்கக்கூடிய சமிதானமாக இருக்கட்டும், காமோபார்ஷி ஜபமாக இருக்கட்டும், மகா சங்கல்பமாக இருக்கட்டும், யஜ்ஞோபவிதாரண மந்திரமாக இருக்கட்டும், காண்ட காண்டரிஷி தர்ப்பண மந்திரமாக இருக்கட்டும், வேதாரம்ப மந்திரமாக இருக்கட்டும், அனைத்தையுமே நமது சேனலில் பதிவிடக்கூடிய பதிவிடவிருக்கும் அனைத்து பதிவுகளையும் பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த யஜுர்வேத உபாகர்மம் ஆவணியா வட்டத்தை அனுஷ்டிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரிக்வேதிகளுக்கு மிகவும் அதிக வயதான வயதில் முதிர்ந்த வாத்தியார் சூளைமேடில் இருக்கக்கூடிய எஸ் மணியையர் வந்து அனுப்புவார். இந்த ரிக்வேதிகாரர்களுக்கு மட்டும் அதை வந்து உங்களுக்கு அவர் ஆடியோ அனுப்புவார், இல்லை வீடியோவும் அனுப்புவார். அதை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். சுபம் அஸ்து.